வணக்கம், எனது பெயர் ருக்சிகா. நான் வந்து உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் என்ற பாடத்தை நான் என்னுடைய ஏஎல் கல்விக்காக தெரிவு செய்திருந்தேன். அதில் நான் மாவட்ட மட்டத்தில் வவுனியா மாவட்ட மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டதோடு அகில இலங்கை ரீதியில நூற்றி முப்பத்தி நான்காவது இடத்தை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் வந்து இதில் biosystem technology, science for technology, agriculture science என்ற பாடத்தை வந்து நான் என்னுடைய பாடத்தெரிவாக எடுத்துக்கொண்டேன். நான் இந்த பாடசாலைக்கு வருகை தரும் சைவப்பிரகாச மகளிர் கல்லூரிக்கு வருகை தரும் போது கமலேஸ்வரி அம்மையார் அவர்கள் அதிபராக கடமையாற்றி கொண்டிருந்தார். அவருக்கு நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்வதோட நமது பாடசாலையினுடைய தற்போதைய அதிபர், பிரதி அதிபர், உப அதிபர்கள், எங்களோட பாடத்துறை ஆசிரியர்கள் அவ்வளவு பேருக்கும் நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். என்னுடைய குடும்பம் வந்து ஒரு விவசாய குடும்பம். என்னுடைய தந்தையார் வந்து என்னை மிகவும் கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாரு. அவருக்கும் என்னுடைய அம்மா, அப்பா, என்னுடைய சொந்தக்காரங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் நான் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். எங்களோட அண்ணா தான் என்னுடைய ஏஎல் கல்விக்கான முழு செலவையுமே எடுத்துக்கொண்டாரு. அண்ணா தான் ஓயலோட தந்த படிப்பை நிப்பாட்டி இருந்தாலுமே கூட நான் படிக்கணும்ன்றதுக்காக அவ்வளவு செலவுமே எடுத்து செஞ்ச என் அண்ணா இல்லாட்டி நான் இந்த இடத்துல இல்லை. அண்ணாக்கு நான் இந்த இடத்துல நன்றியை சொல்லணும்னு நினைச்சு கொள்றேன். உம் அடுத்ததா நான் வந்து என்னுடைய பாடத்தெரிவு வந்து நான் யூனிவர்சிட்டி போகணும்னு ஆசைப்படுறேன். யூனிவர்சிட்டியில என் ஆசிரியர் என்ற வழிகாட்டலுக்கு அமைய அவங்க இவ்வளவு நாளா என்னை கைட் பண்ணி ஒரு நீட்டான ஒரு இதுக்கு கொண்டு வந்தாங்க. இனியும் அவங்களோட கைடுன்னு வந்து எனக்கு இருக்கும்னு நான் ஆசை நினைக்கிறேன். அவங்களோட வழிகாட்டலுக்கு அமைய நான் நல்ல ஒரு துறையை தெரிவு செய்து அங்கேயும் என்ற சித்தியை எடுத்துக்கொள்வேன் எடுத்துக்கொள்வேன். உம் எங்களோட பாடத்துறை வந்து எழுபது சதவீதம் தியரி வைஸாகவும் முப்பது சதவீதம் வந்து ப்ராக்டிக்கல் வைஸாகவும் இருக்குது. ஈஸியா வந்து எங்களால் இந்த பாடத்துறையில வந்து ஒரு இலகு சித்தியை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கிறதோட நாங்க மூன்று சித்தியை பெற்றதால இலங்கை ரீதியா வந்து இலகுவான வேலை வாய்ப்புகளை வந்து எங்களால பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். உம் இலங்கையில கைத்தொழில் துறை சார்ந்த அனைத்து விஷயங்களும், கைத்தொழில் வேலை வாய்ப்பு சார்ந்த அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு பாடத்துறையா தான் எங்களோட பாடத்துறை இருக்கு. இந்த பாடத்துறையை தெரிவு செய்யறதன் மூலம் வந்து இலங்கையின் கைத்தொழில் சம்பந்தமா அனைத்து அறிவுகளையும் வந்து எங்களால வளர்த்து கொள்ளக்கூடியதா இருக்குது. அஹ் நீங்க இந்த பாடத்தை தெரிவு செய்யறதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து இனியிலேருந்து ஒரு வித்தியாசமான ஒரு மாடலுக்கு மாத்தி கொள்ளலாம். எல்லா பாடம் மாதிரியும் தான் இந்த பாடமும் பாடத்துறையும் தெரிவு செய்து உங்களுடைய வாழ்க்கையையும் நீங்க பிரகாசமா மாற்றிக்கொள்ளுங்க. அஹ் நன்றி சொல்ல யாருக்காவது மறந்திருந்தேன் என்று சொன்னா அவங்களுக்கும் நான் இந்த இடத்துல நன்றியை தெ- தெரிவித்துக் கொள்றேன். மற்றது என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு இனியிலேருந்து சப்போர்ட்டா இருந்தவங்க. நான் இனியிலேருந்து டவுனா இருக்கிற டைம்ல எல்லாம் உன்னால ஏலும் நீ செய்வ அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவ் பண்ண என் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் இந்த இடத்துல நான் நன்றியை சொல்லியே ஆகணும். அஹ் எனக்கு ஓஎல் வரைக்கும் நான் ஓஎல் வரைக்கும் வந்து திருஞான சம்பந்தர் என்ற பாடசாலையில தான் கல்வி கற்றேன். அந்த பாடசாலை ஆசிரியர்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். நன்றி, வணக்கம்.